தேர்தலிலே திருமாவளவனை எதிர்த்து டெபாசிட் இழந்தது, வைப்பு தொகை இழந்தது. ரெண்டு ஆளுங்கட்சி சிதம்பரம் தொகுதியிலே வைப்பு தொகையை இழந்த மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இதை ஒரு நடிகன் செய்திருந்தால் தமிழ்நாட்டு பத்திரிகைகள் அட்டை படத்திலே போட்டிருப்பார்கள், 6 வாரம் எழுதியிருப்பார்கள். திரும்ப திரும்ப போட்டி போட்டுக் கொண்டு அட்டை படத்திலே போடுவார்கள். 500 பேர் இருந்தால் கூட நெருக்கமாக உயரத்திலிருந்து படம் பிடித்து பூதாகரப்படுத்தி காட்டுவார்கள். எந்த பத்திரிகைக்காரர்களுக்காவது இது கண்ணிலே தெரியுமா? எல் போட்டால் எல் இறங்குமா கீழே? எத்தனை ஆயிரம் பேர், வலது பக்கம் எத்தனை ஆயிரம் பேர், கண்ணுக்கு எட்டுகிற வரையில் மக்கள் திரள். ஒருவர் தொடை மீது ஒருவர் ஏறி அமர்ந்திருப்பதைப் போல இறுக்கமாய் நெருக்கமாய் அமர்ந்திருக்கிற இந்த கூட்டத்தின் திரளை எந்த ஊடகமாவது உயர்த்தி பிடிக்குமா? உண்மையை எழுதுமா? ஆக அப்படியெல்லாம் அங்கீகாரம் பெற்றிருக்கிற இந்த கட்சி ஒவ்வொரு மைல் கல்லாக தடைகளை தவிடுபடியாக்கிவிட்டு தான் வளர்ச்சி அடைந்து வந்திருக்கிறோம். எங்களை ஆளாக்குவதற்கு, தூக்கி விடுவதற்கு, உயர்த்தி பிடிப்பதற்கு அறிவுஜீவிகளும் இல்லை, பெரிய ஆலை முதலாளிகளும் இல்லை, நிலைச்சுவாந்தார்களும் இல்லை, அல்லது நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியம் உள்ள அனுபவம் உள்ள தலைவர் பெருமக்களும் இல்லை. எங்களுக்கு யார் பரிந்துரை செய்வார்கள்? அன்னை சோனியா காந்தியிடம் போய் இவனை எல்லாம் சேர்க்காதே, இவன் புலியோட ஆள் என்று சொல்லுவதற்கு ஆள் இருக்கிறது. டெல்லியிலே சோனியா காந்தி அம்மையாரை பார்க்க போயிருந்தேன். முதல் நாள் பார் நேரம் பேசினார் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி தொடர்பாக. அடுத்த நாள் படம் பிடிப்பதற்காக வீட்டுக்கு வர சொன்னார். நான் போயிருந்த போது அங்கே ஒரு தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு ஐயர், என் முகத்தை பார்த்ததும் அப்படி குமுறினார். ஆங்கிலத்திலே கத்தினார், வெளியே போ என்று. என்ன சொன்னாரோ எது சொன்னாரோ, சோனியா காந்தி அம்மையார் அடுத்த நாள் என்னை சந்தித்த போது அந்த நேரத்தில் ஒரு நிமிடம் கூட பொறுமை காக்கவில்லை. அவசரம் அவசரமாக என்னோடு நின்று ஒரு புகைப்படம் எடுப்பதற்கு மட்டும் அனுமதித்துவிட்டு விடைபெற்றுக் கொண்டார். எதற்கு இதை நான் சொல்லுகிறேன் என்றால், நம்மை எவனும் பார்ப்பதும் இல்லை, நம்மோடு விவாதித்ததில்லை, நம்முடைய அணுகுமுறையை ஆய்ந்தறிந்ததில்லை. ஆனால் நம்மை அவர்கள் வெறுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள், நம்மை பகையாக கருதுகிறார்கள். அப்படிப்பட்ட வெறுப்புக்கும் பகைக்கும் இடையில்தான், யாருடைய தயவும் துணையும் இல்லாமல் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்திலே காலூன்றி நிற்கிறது, வேரூன்றி வளர்கிறது. திருமாவளவன் 150 படங்களிலே கதாநாயகனாக நடித்தவன் இல்லை.
எக்ஸ்ட்ரா கரிக்குலம், கூடுதல் தகுதிகளாக ஆம்லெட் போட தெரியாது தொப்புலிலே, பம்பரமிட தெரியாது தொப்புலிலே. அப்படிப்பட்ட எந்த கூடுதல் தகுதியும் கிடையாது. உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லக்கூடிய துணிச்சலை மட்டும்தான் திருமாவளவன் பெற்றிருக்கிற ஒரே தகுதி, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட இந்த நிலையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தடை செய் என்று இங்கே சில பேர் கூக்குரல் போடுகிறார்கள். சில பேர் திருமாவளவன் எம்பி ஆக வேண்டாமா, திருமாவளவன் நாடாளுமன்றத்திற்கு போக வேண்டாமா, அவருக்கு ஆசையே இல்லையா, ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் கையில் எடுக்கிறார் என்று கூட அறிவுறுத்துவது போல் அச்சுறுத்துகிறார்கள். பதவி ஆசை பிடித்தவனாயிருந்தால் திருமாவளவன் பின்வாங்குவான், அச்சப்படுவான். இருந்த பதவியையும் 2.5 ஆண்டுகள் மிச்சம் இருந்த பதவியையும் உதறி எறிந்து விட்டு வந்தவன் திருமாவளவன். ஆக எங்கள் காலத்தில், எமது காலத்தில், எமது தலைமுறையில் இந்த உரிமையை பாதுகாக்க, இந்த உரிமையை மீட்டெடுக்க நாங்கள் போராடாவிட்டால் வேறு யார்? நாங்கள் குரல் எழுப்பாவிட்டால் வேறு யார்? ஆகவேதான் எமது கடமையாக கருதி இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஆக பேசவே கூடாது, கருத்து சொல்லவே கூடாது என்று இங்கே கொக்கரிப்பவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய வாக்குகளை நீங்கள் பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தீர்களோ, யாருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் சட்டமன்ற பேரவையில் முழங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த மக்களுக்கு நீங்கள் இழைக்கிற துரோகத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற காலம் நெருங்கிவிட்டது. இவ்வளவு காலம் நாங்கள் இளிச்சவாயர்களாக இருந்தோம். எங்கள் வீட்டை கொளுத்தியவர்களுக்கே நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். எங்கள் பெண்களை மானபங்கப்படுத்தியவர்களையே நாங்கள் சட்டமன்றத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். அது எங்கள் பாட்டன் காலம், முப்பாட்டனின் காலம். இது விடுதலை சிறுத்தைகளின் காலம். நாங்கள் எங்களை புரிந்து கொண்டோம். நாங்கள் விழிப்புணர்ச்சி பெற்றுவிட்டோம். யார் யார் எத்தகைய பின்னணியை கொண்டவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டோம். தமிழ் தேசிய களமாக இருந்தாலும், சாதி ஒழிப்பு களமாக இருந்தாலும், ஏகாதிபத்திய எதிர்ப்பு களமாக இருந்தாலும், பாட்டாளி வர்க்க விடுதலை களமாக இருந்தாலும், பெண் விடுதலை களமாக இருந்தாலும், அனைத்து களங்களிலும் விடுதலை சிறுத்தைகளின் வேர்கள் பரவும். தமிழ் தேசிய களத்தில் இருப்பவர்களால் சாதி ஒழிப்பு களத்திற்கு வர முடியாமல் போகலாம், வராமலும் இருந்திருக்கிறார்கள். பாட்டாளி வர்க்க விடுதலை களத்தில் இருப்பவர்கள் திண்ணியத்திற்கு வந்ததில்லை, வரவும் மாட்டார்கள். பெண் விடுதலைக்காக குரல் கொடுக்கிறவர்கள் சேரி பெண்ணின் மானபங்கத்தை தடுத்து நிறுத்த முன்வந்ததில்லை.
ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பவர்கள் இங்கிருந்து அமெரிக்காவே ஒழிந்து போ, ரஷ்ய ஏகாதிபத்தியமே ஒழிக என்று கூச்சலிடுகிறவர்கள் உள்ளூரில் இருக்கிற சாதி ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க துணிச்சலை பெற்றதில்லை. விடுதலை சிறுத்தைகள் ஏகாதிபத்தியத்தையும் எதிர்க்கும், சாதி ஆதிக்கத்தையும் எதிர்க்கும், பாட்டாளி வர்க்க விடுதலைக்கும் குரல் கொடுக்கும், சேரி பாட்டாளிகளின் விடுதலைக்கும் தலைமை தாங்கும். ஆக விடுதலை சிறுத்தைகளின் தலைமை என்பது முழுமை பெற்ற ஒரு தலைமையாக இந்த மண்ணில் நிறுவப்படும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வரிசையில் ஒன்றுதான் கருத்துரிமை போர், அந்த வரிசையில் ஒன்றுதான் கருத்துரிமை மாநாடு. போட்டா சட்டத்திலே எமது ஐயா நெடுமாறன் அவர்களையும் அண்ணன் சுபவி அவர்களையும் இன்னும் பல தோழர்களையும் கைது செய்த போது கூட முதலில் முன்வந்து பொடா எதிர்ப்பு முன்னணியை கட்டிய இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்போது கூட நான் கொழும்புவிலே இருந்தேன். பொடா எதிர்ப்பு முன்னணியின் சார்பிலே கருத்தரங்கத்தை நடத்த வேண்டும் என்ற ஏற்பாடுகளை செய்தும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் கூட ஒத்துழைப்பு தராத காரணத்தால் அந்த மாநாட்டை நடத்த முடியாமல் போய்விட்டது. அந்த கருத்தரங்கை நடத்த முடியாமல் போய்விட்டது. ஆக போட்டாவை எதிர்ப்பது, மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்த போது முதன் முதலில் ஆவேசப்பட்டு எழுச்சி பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். எமக்கு கிடைத்திருக்கிற ஒரே வழி, ஒரே சாளரம் மதமாற்றம் என்பதுதான். மதம் மாறுவதற்கு நாங்கள் தூண்டிவிடவில்லை என்றாலும் மதம் மாறுவதற்கான உரிமை எங்களுக்கு தேவை. மதம் மாறுகிற உரிமையையும் தடுத்து நிறுத்தினால் நீ இந்த இந்துத்துவ சாதிய வன்கொடுமைகளுக்கு ஆட்பட்டு இங்கேயே உழன்று கிட என்று சொல்லுவதைப் போல் இருக்கிறது. எனவே மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து இதே இடத்தில் நடத்தப்பட்ட மாநாடுதான் தமிழ் பெயர் ஏற்பு விழா மாநாடு. தமிழ் பெயர் ஏற்பு விழா அப்படித்தான் உருவானது. ஆடு கோழிகளை பலியிடக் கூடாது என்று சொன்னபோது அந்த கருத்திலே, கொலை செய்யக்கூடாது என்கிற கருத்திலே எமக்கு உடன்பாடு உண்டு என்றாலும், வாயில்லா உயிர்களை வதைக்க கூடாது என்கிற கருத்திலே உடன்பாடு உண்டு என்றாலும், அப்படி தடை விதித்தவர்கள் கசாப்பு கடைகளிலே ஆட்டை வெட்டக்கூடாது என்று சொன்னார்களா? உணவு விடுதிகளிலே ஆட்டுக்கறி போடக்கூடாது, மாட்டுக்கறி போடக்கூடாது, மீன் கறி வைக்கக்கூடாது என்று சொன்னார்களா? மீனை கொல்லலாம், கசாப்பு கடைகளிலே ஆட்டை கொல்லலாம், ஆனால் கோவில்களில் மட்டும் ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாதா? ஆக அவர்கள் நோக்கம் ஜீவகாருண்ய நோக்கம் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களின் குலதெய்வ வழிபாட்டு முறையை தடுக்க வேண்டும் என்பது நோக்கமாக இருந்தது. அதனால் விடுதலை சிறுத்தைகள் தான் முதன் முதலாய் எழுச்சி பெற்று கண்டன மாநாடு ஒன்றை சேலத்திலே நடத்தியது. ஆக அனைத்து தளங்களிலும் அனைத்து களங்களிலும் காலூன்றி தமது கண்டனத்தை, எதிர்ப்பை தெரிவிக்கிற ஒரு பேரியக்கமாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து வருகிறது.
சர்வதேச அளவிலே நார்வே நாட்டு தூதரோடு அல்லது அந்த பேச்சுவார்த்தையிலே, சமாதான பேச்சுவார்த்தையிலே நம்பிக்கை கொண்ட நாடுகளோடு பேசக்கூடிய ஒரு தூதுவராய், வெள்ளை புறாவாய், சமாதான புறாவாய், புன்னகை செல்வன் அண்ணன் தமிழ்ச்செல்வன் அவர்கள் மேடைகளில் அமர்ந்து, மேசைகளில் அமர்ந்து பேசி வந்தார். அதுதான் பயங்கரவாத இயக்கமாயிற்றே. அதுதான் உலகத்திலேயே மிக மோசமான பயங்கரவாத இயக்கமாயிற்றே. எதற்காக பேச்சுவார்த்தைக்கு ஜெனீவாவுக்கு கூப்பிட்டார்கள், நார்வேவுக்கு அழைத்தார்கள்? எதற்காக தமிழ்ச்செல்வன் அவர்களோடு பேசினார்கள்? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். முரண்பாடுகளை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு பயங்கரவாத இயக்கம், தடை செய்யப்பட்ட இயக்கம், எதற்காக அந்த இயக்கத்தோடு பேச்சுவார்த்தையை தொடங்கினீர்கள்? இந்த மஹிந்த ராஜபக்சேவை சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் கொழும்பு பாராளுமன்றத்திலே சந்தித்தேன். அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஈழவேந்தன், அதன் தலைவர் சம்பந்தம் அவர்கள் எல்லோரும் என்னை அழைத்துக் கொண்டு போய் மஹிந்த ராஜபக்சேவை அறிமுகப்படுத்தினார்கள். அப்போது அவர் பிரதமர். அவர் சொன்னது, மறுபடியும் மறுபடியும் சொன்னது என்னவென்றால்,